அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் நூல்களையும் சித்தர்களை பற்றியும் சித்தர்களின் பாடலை பற்றியும் சித்தர்கள் நூலில் உள்ளவற்றை கவனித்து வருகிறோம். அந்த வழியில் இன்று நாம் வைத்தியத்திற்கு சம்பந்தப்பட்ட ஒரு பாடலை கவனிப்போம். அந்த பாடல் கல்லாட முனிவர் என்பவரால் பாடப்பட்டது என்று சில நூல்களில் காணப்படுகின்றது. இந்த பாடலை சுமார் 3 வருடத்துக்கு முன் வீடியோவாக ஒருவருக்கு ஏற்றி கொடுத்திருக்கிறேன். அந்த பாடலை இப்பொழுது காணும் முன் சற்று வாசியோகம் செய்யும் போது கற்ப மருந்து உண்ண வேண்டும். அந்த கற்ப மருந்து உண்ணுவது மூலிகையால் மூலிகை கற்பங்களும் சாப்பிடலாம், உபரச கற்பங்களும் சாப்பிடலாம், பாசான கற்பங்களும் சாப்பிடலாம், உலோக வகை கற்பங்களும் சாப்பிடலாம். இந்த கற்ப மருந்துகளுக்கு கட்டாயமாக என்ன வேண்டும்? குரு மருந்து என்று ஒன்று வேண்டும். அந்த குரு மருந்து என்பது முப்பு குரு என்பார்கள். இந்த குரு மருந்தில் பல வகைகள் இருக்கிறது. அதில் வைத்திய முப்புக்குரு, வாத முப்புக்குரு, மாந்தரிக வள்ளை முப்புக்குரு என்று சொல்வார்கள். சில தைல வகைகளிலேயும் சில முப்பு குருக்களை சித்தர்கள் சொல்கிறார்கள். இந்த உலோகங்களுக்கெல்லாம் அதை பஸ்பமாக்கவோ செந்தூரமாக்கவோ சித்தர்கள் சொல்லும்படி அந்த மருந்து வேலை செய்ய முதலில் கட்டுமுறைகள் தெரிய வேண்டும். கட்டுமுறைகள் என்ன?
ஆடும் சரக்கு 64இல் ஓடும் சரக்கு 9 என்பது நவபாசானங்கள். இந்த நவபாசானங்கள் கொஞ்சம் எடுத்து ஒரு சட்டியில் போட்டு தீயை வைத்து கொளுத்தினால் காணாமல் புகைந்து ஓடிவிடும். முன்னவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இதை தான் ஓடும் சரக்கு. இந்த ஓடும் சரக்கை ஓடாமல் நிப்பாட்ட வேண்டும். ஓடாமல் நிறுத்தினால்தான் சித்தர்கள் சொல்லும்படி மருந்து வேலை செய்யும். அவசரத்திற்காக சுட்டு பார்த்துவிட்டு சித்தன் பொய் சொல்லியிருக்கிறான் என்று பலர் சொல்லி போவது உண்டு. அதை என் காதாலும் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த மருந்து எல்லோருக்கும் வாய்க்காது. எல்லோருக்கும் வாய்க்காது என்றால் எல்லோராலும் செய்ய இயலாது. அப்பொழுது இந்த மருந்து செய்ய சாப்பிட வேண்டும். என்ன செய்வது என்றால், உங்களுக்கு நீங்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் மூலம் அவர் இந்த பாசான மருந்துகளை செய்பவராக இருப்பின் மருந்தை செய்து தர சொல்லி நீங்கள் சாப்பிடலாம். அதற்கு ஒரு சிறிய உதாரணம் காண்போம். உங்களுக்கு பசிக்கிறது, பெரும்பாலும் நீங்கள் சமைப்பது கிடையாது. உங்கள் கையில் ரூபாய் இருந்தாலோ அல்லது வீட்டில் உள்ளவர்கள் இருந்தாலோ அவர்களை சமைக்க சொல்லி நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். ஹோட்டல் என்றால் அங்கு காசு கொடுத்து சாப்பிடுகிறீர்கள். இதே போல்தான் உங்களுக்கு தேவையான கற்ப மருந்துகளை உங்களிடம் நம்பிக்கை உள்ளவர்களிடம் செய்ய சொல்லி வாங்கி சாப்பிடலாம். ஆனால் இந்த மருந்து எப்படி செய்வது என்றால், வாதி என்றால் வழலை கேள், வைத்தியன் என்றால் கட்டை கேள், யோகி என்றால் ஞானத்தை கேள், ஞானி என்றால் நிலையை கேள் என்றார்கள். யார் சொன்னாங்க? சித்தர்கள் சொன்னார்கள். இந்த ஞானி என்றால் நிலையை கேள் என்றாலும் ஞானியை போகிறதுக்கு நிறையா அனுபவம் வேணும். அதே நேரத்தில் வைத்தியனாக போகிறதுக்கே அனுபவம் வேணும். ஆனால் அந்த அனுபவத்திலேயே வந்து என்ன கேட்டிங்கன்னாக்கா, இந்த புகையிற பாசான சரக்குகளை புகையாமல் செய்யணும். இதற்கு பேர் தான் வைத்தியன். வைத்தியன் என்றால் கட்டை கேள் என்பார்கள். அந்த கட்டுகளில் பல வகைகள் உண்டு. அதில் இரண்டு கட்டுகளை மட்டும் சற்று கவனிப்போம். ஒன்று மாக்கட்டு. அது உப்பாக இருந்தாலும் சரி, பாசானங்களாக இருந்தாலும் சரி, மாக்கட்டு என்பது கட்டினால் கட்டியாக அதை மருந்து செய்து உருக்கி ஊற்றினால் கட்டியாக ஆகிவிடும். அதை தண்ணீரில் இட்டாலும் கரைந்து போகும், பனியில் வைத்தாலும் தண்ணீராக மாறிவிடும். அதிகமான உஷ்ணத்தில் வைத்து ஒரு குகையில் வைத்து ஊதினாலும் தண்ணியாக போய்விடும். திரும்ப எடுத்து ஒரு சீமை ஓட்டில் ஊற்றினால் கட்டாகிவிடும், கட்டி போல ஆகிவிடும். இதற்கு பெயர் மாவுக்கட்டு என்று பெயர். இந்த மாவுக்கட்டு எல்லோராலையும் செய்ய இயலும் என்றால் வைத்தியத்திற்கு இந்த மாவுக்கட்டு மட்டுமே போரும். வைத்தியத்திற்கு பாசானத்தை உருக்கி ஊற்றினாலே போதும். அதேபோல் உப்பை உருக்கி ஊற்றினாலே போதும். ஆனால் அதற்கு மேல் ஒரு அடி போனால் இந்த கர்ப்ப மருந்து என்று சொல்லக்கூடியதற்கு பாசானத்தை உருக்கு கட்டாக கட்ட வேண்டும். அப்பொழுது இந்த உருக்கு கட்டு என்றால் என்ன? சாதாரண சாப்பாட்டு உப்பையே கட்டி உருக்கி தண்ணியில் தூக்கி போட்டால் பளிங்கி மாதிரி 10 வருஷம் ஆனாலும் அப்படியே கரையாமல் கிடைக்கும். இதுக்கு பேர் தாங்க உருக்கு கட்டு. அதே நேரத்தில் பாசானத்தையும் இப்படி உருக்கு கட்டு கட்டலாம். இப்படி கட்டிய உப்பையோ அல்லது பாசானத்தையோ நீங்கள் செந்தூரமாக்கி சாப்பிட்டால் அதுவும் ஒரு கற்ப மருந்தே. முடிந்தால் திறமை உள்ளவங்க செஞ்சுக்கலாம். யாருக்கு திறமை இருக்கோ அவ்வளோதான். இதுதான் பானை, இதுதான் கம்பு. இப்படி அடித்தா தான் உடையும்னு பானை இருந்த இடத்துல தடிக்கம்பையும் கையில் கொடுத்துட்டேன். அடித்து உடச்சிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இல்லைன்னா சமையலுக்கு வேண்டிய பாத்திரங்கள் எல்லாம் கொடுத்துட்டேன். நீங்கள் சமைச்சு சாப்பிட வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதேபோல் இதற்கு இந்த குரு மருந்து என்று சொல்லக்கூடியதற்கு ஒரு பாடலை பார்ப்போம். பறைநாதம் பழம்பூதம் சுவையாதீத பாங்கான வெடிவுப்பு வினையே சேரு கிரகசாரங்களஞ்சி செவியே வாங்கு கிருபையுள்ள மால்தேவி களஞ்சி மூன்று தரசாதி சூரனும் அவ் எடையே நட்சத்திரங் களைஞ்சு நவநீதம் திகுமாகும் உரமான சரக்கதனை கல்வத்திட்டு உத்தமனே மை போல ஆட்டு ஆட்டு. இது இந்த நாதகுரு தைலம்னு சொல்கிறதுக்கு எடுக்கக்கூடியதுக்கு வந்துன்னு கேட்டிங்கன்னாக்கா தாய் பொருள். தாய் பொருள்னா அதற்கு தேவைப்பட்ட பொருள். பறைநாதம், அதாவது கெந்தகம், பழம்பூதம் 5 பணம், பாங்கான வெடிவுப்பு வினையே சேரு, அஞ்சாங்கச்ச வெடியுப்பு 2 பழம், கரகசாரம் களைஞ்சி செவியே வாங்கு. அதாவது 2 களைஞ்சி நவச்சாரம், அதுதான் கிரகசாரம். கிருபையுள்ள மால்தேவி களைஞ்சி 3. மால்தேவின்னா அரிதாரம், அதாவது தாளகம், அது களைஞ்சி 3. தெரசாதி சூரனும் அவ் இடையே. அதை சூரன் என்றால் வீரம், வீரமும் அந்த 3 களைஞ்சி. நட்சத்திரம் களைஞ்சி நவநீதம் திக்குமாகும். இந்த 27 நட்சத்திரத்துலையும் ஒரு மருந்து வருங்க, அதுதான் பூரம். அதுதான் அந்த பாசான சரக்கில் ஒன்று பூரம். அப்போ நட்சத்திரங்கிறது பூரம். நவநீதம் திக்குமாகும். அதாவது இந்த மருந்து ஒரு எடை இருந்துச்சுன்னா திக்கு திசை 4, திக்கு 8, 8 பழம். சுமார் 1க்கு 8 போட்டு ஆட்டி இதை என்ன பண்ணணும்? குளித்தையில் இறக்கணும். ஆனால் இந்த பாட்டில் ஒரு சூது ஒன்று இருக்குது. என்ன சூது இருக்குது? உரமான சரக்கதனை கல்வத்திட்டு உத்தமனே மை போலே ஆட்டு ஆட்டு. அங்கே உரமான சரக்குன்னா என்ன? செத்த மடித்தா உரம், செத்த மடிஞ்சா உரம், சாணி மடிஞ்சா உரம். நம்ம மக்களெல்லாம் இந்த வைத்திய மக்களெல்லாம் என்ன செய்யும்? இந்த உரமான என்பதை விட்டுவிட்டு பச்சையாகவே பாசானத்தை போட்டு நாதகுரு தைலம் எடுக்கும். ஆனால் அது வராது, வேலை செய்யாது. சித்தம்பைய போய் சொல்லிட்டு போயிட்டான்ட்டு திட்டிட்டு சுட்டு புகைந்து கண்ணு தெரியாமல் தடுமாறி போகிறாங்க நிறைய பேர். அப்போ உரம் என்றால் என்ன? ஒவ்வொரு மருந்துகளையும் நெருப்புக்கு புகைந்து போகாமல் மாக்கட்டு கட்டினாலே போரும். ஒவ்வொரு பாசான மருந்துகளையும் நெருப்புக்கு புகைந்து போகாமல் கட்டினாலே போரும். இப்போ சாதாரணமாக கெந்த, அதாவது நெல்லிக்காய் கந்தகத்தை எடுத்துக்கிடுவோம். நெல்லிக்காய் கந்தகம் அதனுடைய நிறம் வெளிர் மஞ்சள். அந்த வெளிர் மஞ்சளை நீங்கள் கட்டும்போது தூய வெள்ளையாக ஆகிவிடும்.
இந்த வெள்ளைய குட்டம் 18 குருநோய் 8 விட்டு போமன எங்குரு செப்பினார்னு தேரையர் சொல்கிறார். காரணம், கெந்தகத்தை வெள்ளைய யார் ஒருவருக்கு ஆக்க தெரிகிறதோ எவ்வழியிலேயும் அல்ல, சித்தர்கள் சொல்லும் வழியில். சில பேர் இக்காலத்தில் கடையில் விற்கும் ஆசிட்டை வாங்கி கொண்டாந்து போட்டு எல்லா மருந்துகளையும் வெண்மையாக செய்து விற்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். பாவம், அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. காரணம், இப்படி கடையில் இருக்கும் நைட்ரிக் ஆசிட்டை வாங்கி கொண்டாந்து போட்டு மருந்து செய்பவர்கள் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள், வியாபாரத்துக்கென்றே விற்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். ஆனால் சித்தர்கள் பாடல்களில் சொல்லி இருக்கும்படி அந்த திராவகத்தை வடித்து அந்த வடித்த திராவகத்தால் பாசானங்களை முறையோடு புடமிட்டால் பாசானங்கள் வெள்ளையாகும். இந்த கடையில் விற்கக்கூடிய திராவகத்துக்கும் நாம் வடித்து எடுக்கக்கூடிய திராவகத்துக்கும் வாடையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எது திராவகம் எரிக்கும் போது அந்த வாடை வரும், பாட்டில் மூடிய திறந்தாலும் அந்த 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 வாடை வரும். ஆனால் கடையில் விற்கிற நைட்ரிக் ஆசிட்டுங்கிற திராவகம் கையில் பட்டால் கையெல்லாம் ஓட்டை போட்டுருவோங்க. ஆனால் நம்மளா சரக்கு போட்டு அதில் எரித்து எடுக்கிறத திராவகம் கையில் பட்டால் வேகாது, கை ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆமாம், இந்த திராவகம்தான். இந்த திராவகம் இருந்தால்தான் உங்களுக்கு பாசான கட்டு கற்ப மருந்துக்கு கட்ட இயலும். அதேபோல் இந்த சூதம் எனப்பட்டக்கூடிய பாதரசத்தை 7 சட்டை நீக்கி அதை கையால் பிடிக்க முடியாது, அதை மாவாக்க வேண்டும். மாவாக்குறதும் இந்த பாதரசம் இந்த திராவகம்தான். அதனால் முதலில் நீங்கள் மருந்து செய்யும்போது ஒரு மருந்தை, ஒரு பாசான மருந்தை கட்டி, அதாவது நெருப்புக்கு புகையாமல் கட்டிவிட்டீர்கள் என்றாலே பாசானத்தை கட்டுபவன் தம்பன வித்தைக்காரன் என்று சொல்வார்கள். தம்பனம்னா என்ன? பாசானத்தை நீங்கள் வந்து கட்டி, அதாவது சாதாரண கெந்தகத்தை கட்டி நீங்கள் கையிலையோ அல்லது வீட்டிலேயோ வச்சுருந்தாலும் உங்களுக்குள்ள சேட்டைகள் எது, நீங்கள் இருக்கும் வீட்டில் எந்தவித தொந்தரவுகளும் வராது, எதிர்ப்பு சக்திகளும் அண்டாது.
அப்பேற்பட்ட பாசானங்கள் உங்களுடைய கையில் இருந்தால் உங்களுக்கு கவலையின்றி வாழலாம். ரசமணி கட்டியெல்லாம் விற்க வேண்டியதில்லை. காரணம், ரசமணி என்பது சித்தர்கள் சொல்லக்கூடிய ரசமணி இப்பொழுது இக்காலத்தில் யாரும் வைத்து கட்ட இயலாது. காரணம், சித்தர்கள் சொல்லும் ரசமணிக்கு பிறவி பாசானம் 32, வைப்பு பாசானம் 32, 64, நவலோகம், நவரத்னம், 120 உபரசம். இதில் எல்லாம் இருந்து சத்து எடுத்து ஊட்டுனா தான் ஆமப்பா சாரணையின் ஒன்று தீர்த்தால் ககன வழி போகலாம் என்றார். அதாவது இதில் எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா அந்த ரசத்தை முறையோடு போட்டு எடுத்தால் அதுதான் வந்துன்னு கேட்டிங்கன்னா ககனத்தில் பறக்கக்கூடிய மணி. அல்லது ககனத்தில் என்ன இது மாதிரி எத்தனையோ தடவைங்க அதாவது போட வேண்டும் என்று சொல்லுகிறார். இது கொங்கணர் வாதகாவியம் அல்லது கொங்கண முனிவர் முதல் ஆயிரம், இரண்டாம் ஆயிரம், மூணாம் ஆயிரம் இப்படி உள்ள நூல்களில் ரசமணியை பற்றி தெல்ல தெளிவாக இருக்கிறது. போலிகளை கண்டு ஏமாறாமல் நீங்கள் இந்த பாசானத்தை கட்டி முறையோடு மருந்தாக்கலாம். அப்போது இதில் இந்த சொன்ன மருந்தையெல்லாம் கட்டி பசு வெண்ணையும் சேர்த்து நீங்கள் தைலம் எடுத்து விட்டால் அந்த தைலத்தால் கூட பாசானத்தை கட்டலாம் சொல்கிறார். ஆமே குரு தைலம் ஆண்குறியில் தாக்க. ஆண்குறினா என்ன? லிங்கம். லிங்கம்னா ஜாதிலிங்கம். ஜாதிலிங்கம் நவபாசனத்தில் ஒன்று. ஆமே குரு தைலம் ஆண்குறியில் தாக்க தாமே மெழுவான். இது இந்த லிங்கத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டில் வச்சுக்கிட்டு லேசாக தீபத்தை அதாவது விளக்கில் வச்சோ அல்லது ஒரு விறகாக எரித்து இந்த நீங்கள் செஞ்சிருக்கிறத குருதைலத்தை அதில் கொஞ்சம் கொஞ்சம் சுட்டு சுட்டாக விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தாமே மெழுகாயிடும். எது? ஜாதிலிங்கம் மெழுகாயிடும். தாமே மெழுகாம் சேமமுறை தனிரவியில் தாக்கி உருக்கிவிட. எது? அந்த ஜாதிலிங்க மெழுகை எடுத்து தனிரவியில், தனிரவினா என்ன? செம்பு. அந்த செம்புகளை இவங்க என்ன செய்வாங்க, இந்த வாதம் செய்ய போகிறோன்ட்டு பல நபர்கள் இருக்கிறார்கள். கடையில் செம்பை வாங்கி கொண்டு வந்து அதில் உருக்கி ஊற்றி வாதம் சித்தன் பொய் சொல்லி இருக்கிறான் அப்படி என்று சொல்லி போய்விடுவார்கள்.
தனி ரவி என்றால் என்ன? தனி ரவி அதாவது சவலை செம்பு. சவலை செம்பு என்றால் செம்பு, ஆனால் ஒடியாது. நீங்கள் அந்த செம்பை எப்படி கொண்டு வர வேண்டும்? சாதாரண ஈயம் உருகு நிலையில் கொண்டு வர வேண்டும். இதுவும் அவரவர்களுடைய திறமை. அப்போ ஆமே குருத்தைலம் ஆண்குறியில் தாக்க சேமமுற தாமே மெழுகாம் சேமமுற தாக்கி உருக்கிவிடு தக்கதொரு மாற்றேழு பாக்கியமாம் பொன்னாகும் பாடுன்றார். எது நீங்கள் இந்த சரக்கெல்லாம் போட்டு குளித்தைலம் எடுத்த சரக்குக்கு பேர் வந்து நாதகுரு தைலம். ஆமாம், அந்த நாத குரு தைலம், அந்த குரு தைலத்தால் நிறையா வேலைகளெல்லாம் செய்யலாம். நிறைய பாடல்கள் இருக்குது கல்லாட நூல்களில், உங்களுக்கு கிடைச்சா பார்க்கலாம். ஆனால் ஆமே குருத்தைலம் ஆண்குறியில் தாக்க தாமே மெழுகாம் சேமமுறை தாக்கி உருக்கிவிடு தக்கதொரு மாற்றேழு பாக்கியமாம் பொன்னாகும் பண்றார். அப்போ உங்களுக்கு லிங்கம் ஜாதலிங்கம் மட்டும் கிடையாது, எல்லா பாசானத்தையும் உருக்கி மெழுகாக்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுவும் ஒரு கற்ப மருந்து தான். நீங்கள் மருந்து செய்யும்போது தங்கம் செய்ய வேண்டும் என்று முயன்றீர்கள் என்றால் எந்த மருந்துமே பலிக்காது. யாருக்கு பலிக்கும்? தவம் சார்ந்தாருக்கு இரும்பும் தங்கமாகும், பவம் சார்ந்தாருக்கு ஒன்றும் பலியன்றார். ஆகையால் நீங்கள் இந்த வாசியோகம் செய்யும்போது கர்ப்ப மருந்து சாப்பிடுவதற்கு நிறைய வழிகள் உள்ளது, நிறைய வழிகள் இருக்கிறது. ஆகையால் நீங்களும் கர்ப்ப மருந்துகளை செய்து சாப்பிடுங்கள். மற்றும் ஒன்று, மலையில் கிடக்கும் மூலிகைகளெல்லாம் போகர் சொல்கிறார். 45 மூலிகை கர்ப்ப மூலிகை. ஆமாம், இந்த 45 மூலிகையும் கொண்டா சாப்பிட்டேன்னா கர்ப்ப மருந்து தான். ஆனால் அவர் போகர் சொல்லு முறை இந்த 45 மூலிகையும் கர்ப்ப மருந்து. ஆனால் இந்த மூலிகையை கொண்டுட்டு வந்து நீ கருப்பாக்கி சாப்பிட்றான்றார். இதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. போகர் 7000 தினம் 2 பாடலாக உங்களுக்கு விளக்க உரையுடன் தர இருக்கிறேன்.
தவறாமல் தினந்தோறும் எம்முடைய வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். உங்களுக்கு இருந்த சித்த மருத்துவத்தை பற்றி அல்லது வாசியோகத்தை பற்றி ஏதாவது சந்தேகம் இருப்பின் எங்களை காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 96 77 57 56 52. திரும்பவும் சொல்கிறேன், காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். நாளைய பதிவில் மற்றுமுள்ள உங்கள் சந்தேகங்களை பார்ப்போம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.